அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் பார்த்தீங்கன்னா நம்ம சைலேஜ் வந்து போடலாமா வேண்டாமான்னு சொல்லி நிறைய பேர் வந்து நம்ம கால் பண்ணி கேட்குறீங்க. ஏன்னா நிறைய பேர் புதுசாக ஆரம்பிக்கிறவங்களுக்கு வந்து இடம் இல்லை, என்னால் Napier போட்டு ஆள் வச்சு வந்து என்னால் வந்து கட்டுப்படி பண்ண முடியாது, அதனால் வந்து நான் சைலேஜ் போட்டுமான்னு கேட்குறீங்க. அதுக்கான தெளிவான பதிவாக வந்து இந்த வீடியோ உங்களுக்கு இருக்கும். ஒரு சைலேஜ் போட்டால் நம்ம எவ்வளோ லாபம் எடுக்க முடியும், அதே மாதிரி ஃபேட்டஸ்னஸ் இன்க்ரீஸ் ஆகும்னு சொல்கிறாங்க இல்லைங்களா, அது எந்த அளவுக்கு வந்து இன்க்ரீஸ் ஆகும், அதில் நம்மளுக்கு எவ்வளோ வருமானம் வருது, நம்மளால் வந்து அதை நடத்த முடியுமா சைலேஜ் போட்டு அப்படின்ற ஃபுல் வீடியோ பதிவாக வந்து இந்த பதிவு நம்ம பார்க்கலாம். இந்த பதிவில் பார்த்தீங்கன்னா நிறைய இன்ஃபர்மேஷன் வரும். ஒரு சைலேஜுக்கான வீடியோக்கு இவ்வளோ தேவையா அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். ஆனால் வந்து நம்ம ஒரு விஷயம் வந்து வேணும் வேண்டான்னு சொல்லும் போது ப்ராப்பரான டேட்டாவோட சொல்லணும் அப்படின்றதுக்காக தான் நம்ம இவ்வளோ லென்த்தியாக இவ்வளோ விவரமாக இந்த வீடியோ வந்து கொடுத்துருக்குறோம். இது எல்லாமே பார்த்தீங்கன்னா நம்ம இஷ்டத்துக்கு தகுந்த மாதிரி நம்ம வீடியோக்கு தகுந்த மாதிரி வந்து நாங்கள் மாற்றி வந்து நாங்கள் எதுவுமே கொடுக்கல. எவ்வளோ வந்து தீன் வந்து கொடுக்கணும், எவ்வளோ வந்து கான்சன்ட்ரேட் வந்து கொடுக்கணும், எவ்வளோ மக்காச்சோளம் கொடுக்கணும், எவ்வளோ கான்சன்ட்ரேட் வந்து கம்மி பண்ணணும் அதிகம் பண்ணணும் அப்படின்னு ப்ராப்பராக கவர்மெண்ட் வந்து எந்த அளவு ரூல்ஸ் வந்து ஒரு ஃபீடுக்கு வந்து நம்ம வைக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்களோ அந்த அளவை வந்து நம்ம ரெஃபர் பண்ணி தான் நம்ம பண்ணிடுது. உங்களுக்கு இந்த வீடியோவில் ஏதாவது டவுட் இருந்தாலோ இல்லை இந்த அளவுகள் ஏதாவது டவுட் இருந்தாலோ கீழே வந்து பார்த்தீங்கன்னா நான் அந்த ஸ்க்ரீனில் உங்களுக்கு அந்த ரெண்டு வெப்சைட்ஸ் கொடுக்குறேன், அதில் நீங்கள் வந்து ரெஃபர் பண்ணி பார்த்துக்கலாம்.
பசுந்தீவனமும் அடர் தீவனம் பார்த்தீங்கன்னா நம்ம இந்த டிஎம் அடிப்படையில் நம்ம 60-40ன்ற சதவீதத்தில் நம்ம பிரிச்சிருக்கிறோங்க. அதாவது நம்ம எடுத்துக்கக்கூடிய பொருளில் எவ்வளோ உலர்தன்மை இருக்குது அப்படின்றத பொறுத்து இது நம்ம சேர்க்கிறோம். ஒரு நாள் கறவையாக 10, 15, 20, 25 இப்படி கறக்கக்கூடிய ஒரு 4 மாடை நம்ம வந்து எடுத்துக்கலாங்க. இந்த 60-40ன்ற சதவீதத்தில் நம்ம சைலேஜும் அடர் தீவனத்தையும் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ஒவ்வொரு மாட்டுக்கும் எவ்வளோ அப்படின்றத நம்ம கீழே கொடுத்துருக்குறேன். அடர் தீவனம் பார்த்தீங்கன்னா நல்ல தரமான ஒரு 22% புரோட்டீன் இருக்கக்கூடிய ஒரு அடர் தீவனத்தை நம்ம எடுத்துருக்குறோம். இந்த தீவன மேலாண்மையில் இந்த டிஎம், இந்த சிபி, டிடிஎன் இதெல்லாம் எவ்வளோ முக்கியமாக பங்கு வகிக்குது அப்படின்றத தனியாக ஒரு பதிவாக தெளிவாக நம்ம பார்க்கலாம். நாம் இந்த சைலேஜ் எதோட கம்பேர் பண்ண போகிறோம் அப்படின்னா நம்ம நேப்பியரோட தான் கம்பேர் பண்ண போகிறோம். ஏன்னா நாம் யூஸ் பண்ணுறது அதுதான், அதனால் நம்ம அதோட தான் கம்பேர் பண்ண முடியும்.
இப்போ கொடுத்த இன்ஃபர்மேஷனை பார்த்துட்டு நீங்கள் என்ன யோசிப்பீங்க அப்படின்னா, நானும் அதே மாதிரி தான் யோசிப்பேன். சரி, அடர் தீவனத்தை கொஞ்சம் எச் பண்ணி மக்காச்சோளத்தை கொஞ்சம் கம்மி பண்ணிடலாம், இல்லை மக்காச்சோளத்தை கொஞ்சம் அதிகம் பண்ணி அடர் தீவனத்தை கொஞ்சம் கம்மி பண்ணிவிட்டு நம்ம வந்து லாபத்தை வந்து கொஞ்சம் இது பண்ணிக்கலாம், பால் உற்பத்தி அதிகம் பண்ணிடலாம்னு யோசிப்பீங்க. அப்படி எப்படி பண்ணாலுமே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி இம்பேலன்ஸாக போய் உங்களுக்கு நிறைய பிரச்சனைகள் உண்டாகுங்க.
மக்காச்சோளத்தில் மித்த பசுந்தீவனத்தை கம்பேர் பண்ணும்போது ஸ்டார்ச் வந்து அதிகமாக இருக்குதுங்க. அதுதான் வந்து பால் உற்பத்தியை வந்து அதிகப்படுத்துது. மாட்டோட ரூமன், அதாவது இரைப்பையில் இருக்கக்கூடிய அந்த பிஹெச் லெவல், அமிலத்தன்மை பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்மியாயிருங்க. இது எதனால் ஆகுதுன்னா அந்த ஸ்டார்ச் வந்து ரொம்ப அதிகமாகிறதுனால ஆகுதுங்க. அப்படி அதிகமாகிறதுனால அந்த இரைப்பையில் இருக்கக்கூடிய, அதாவது இதுக்கு முன்னாடி நம்ம வீடியோவில் சொன்ன மாதிரி நுண்ணுயிரிகளாக இருக்குங்களா, அதெல்லாம் அழிய தொடங்கிடும். அது அழிய தொடங்குச்சுன்னா ஆட்டோமேட்டிக்காக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு செரிமானம் பிரச்சனையாகிரும். எந்த பொருளுமே சரியாக நொதிக்காமல் செரிமானமாகாமல் ஃபுல்லாக கழிச்சலாக ஆரம்பிச்சிருங்க. அப்புறம் நீங்கள் எச்சா கொடுத்து பிரயோஜனம் இல்லை, மாடு வந்து கழிய ஆரம்பிச்சிருச்சுன்னா பாலும் அதிகமாகாது, உடம்புல இருக்கிற நியூட்ரிஷன் எல்லாம் வெளியே போக ஆரம்பிச்சு. மக்காச்சோளத்துலேயும் சைலேஜ்லேயும் புரோட்டீன் அளவு ரொம்ப கம்மி.
இந்த புரோட்டீன் அளவு ரொம்ப கம்மியாக இருக்கிறதுனால தான் நம்ம கான்சன்ட்ரேட் ஃபீடை அளவாக கரெக்டாக நம்ம ஆட் பண்ணுறோம். அப்படி நம்ம அடர் தீவனத்தை கரெக்டாக ஆட் பண்ணல அப்படின்னா ஆல்ரெடி வந்து நம்ம புரோட்டீன் வந்து கம்மியாக இருக்கும் பட்சத்தில் இந்த மாதிரி கழிச்சல் ஆகும்போது சுத்தமாக பார்த்தீங்கன்னா பால் உற்பத்திக்கான புரோட்டீன் வந்து போயிடும்.
இந்த அளவுகளெல்லாம் வந்து ஃபாலோ பண்ணியே ஆகணுமா அப்படின்னா நீங்கள் ப்ராப்பராக ஒரு சின்ன சின்ன மாடுகளுக்கு இதை பண்ணும்போது உங்களுக்கு பெருசாக தெரிய வராதுங்க. ஒரு 10 10 லிட்டர் கறக்கிற இல்லை ஒரு 20 லிட்டர் 25 லிட்டர் கறக்கிற மாட்டுக்கு நீங்கள் இந்த ஃபீட் பிளான் பண்ணி நீங்கள் அப்ளை பண்ணும்போது தான் உங்களுக்கு இந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு தெரிய ஆரம்பிக்குங்க. ஒரு பொருள் எக்ஸ்ட்ரா போகும்போது பிரச்சனையாகும், ஒரு பொருள் கம்மியாக போகும்போது பால் டவுன் ஆகும். இதை ரேஷியோ கரெக்டாக ஃபிக்ஸ் பண்ணணும் அப்படின்னா நம்மளால் வந்து ஒரு ஃபீடையும் நம்ம கம்மி பண்ண முடியும், பிஸ்னஸும் அடுத்த ஸ்டேஜுக்கு போகுங்க. நம்ம அடுத்த பதிவில் பார்த்தீங்கன்னா அடர் தீவனத்தை பற்றி நம்ம பார்க்க போகிறோம் இல்லைங்களா? அதில் முடிச்சுட்டு நம்ம தெளிவாக வந்து இந்த அளவுகளை வச்சு நம்ம எப்படி நம்ம சொந்தமாக வந்து ஃபீடு தயாரிக்கலாம், அது எந்தெந்த பொருட்களை வச்சு நம்ம வந்து ஃபீடு தயாரித்தா போதுமானது, நம்ம லாபம் சம்பாதிக்கிறதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்றத நம்ம பார்க்கலாம். மக்காசோள சைலேஜ் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ஊரில் ஒவ்வொரு ரேட் விற்கிது. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ஏரியாவில் பார்த்தீங்கன்னா ஒரு 7 ரூபாயிலிருந்து ஒரு 7,000 ரூபா வரைக்கும் விற்கிது. இதே வந்து வேறு இடத்துல பார்த்தீங்கன்னா 8 9 ரூபா வரைக்கும் விற்கிது. நம்ம ஆவரேஜாக பார்த்தீங்கன்னா ஒரு 8 ரூபா ரேஞ்சில் நம்ம வந்து ஒரு கால்குலேஷன் வந்து நம்ம போடலாம். இந்த மாட்டு தீவனத்துக்கு வந்து நம்ம கனெக்ட் பண்ணி போட்டோம்னா எவ்வளோ லாபம் வருது அப்படின்றத நம்ம பார்க்கலாங்க. இதே பால் விலை பார்த்தீங்கன்னா நான் வந்து ஒரு 35 ரூபா ஒரு ஆவரேஜ் கணக்காக வச்சிருக்கிறேன். அந்த ஆவரேஜ் கணக்கை வச்சு நம்ம வந்து என்ன ரேஷியோவில் நமக்கு வந்து இன்கம் வருதுன்றதை பார்க்கலாம்.
ஒரு 10 லிட்டர் கறக்கிற மாட்டுக்கு சைலேஜும் அடர் தீவனமும் போட்டு பால் கறந்தீங்கன்னா ஒரு நாளைக்கு 5 ரூபாய் லாபம் வருங்க. அதே ஒரு 15 லிட்டரு கறக்கக்கூடிய மாட்டுக்கு நம்ம சைலேஜும் அடர் தீவனமும் போட்டு வளர்த்தோம் அப்படின்னா ஒரு 93 ரூபா ஒரு நாளைக்கு ப்ராஃபிட் வரும். அது அப்படியே ஒரு 20 லிட்டருக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 178 ரூபா வருதுங்க. அதே ஒரு 25 லிட்டருக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 225 ரூபா வருது. இதே நேப்பியருக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 10 லிட்டரில் 170 ரூபா வரைக்கும் வருதுங்க. ஒரு 15 லிட்டர் கறக்கிற மாட்டில் ஒரு 255 ரூபா வரைக்கும் வருது. இதே 20 லிட்டர் கறக்கிற மாட்டில் பார்த்தீங்கன்னா 340 ரூபா வரைக்கும் வருதுங்க. உங்களுக்கு நல்லாவே தெரியும், நம்ம எப்போவுமே கறவை நிறுத்துறதுக்கு முன்னாடியான அந்த 3 மாதம் இருக்கு இல்லைங்களா, அதோட ஈல்டை வச்சு தான் நம்ம எப்பவுமே லாப கணக்கு போடுவோம். அப்படி கணக்கு பார்க்கும்போது அதோடைய ட்ரை பீரியடுக்கு முன்னாடி எவ்வளோ ப்ராஃபிட் வருதுன்றதை பார்க்கலாம்.
இளங்கரவையில் பார்த்தீங்கன்னா ஒரு 10 லிட்டர் ஒரு நாளைக்கு கறக்கக்கூடிய மாடுகளில் அதோடைய ஆரோக்கியத்தையும் நம்ம கணக்கில் எடுத்து இப்படி ஒரு கால்குலேஷன் போட்டோம் அப்படின்னா
கை காசு தான் போட்டு நம்ம மாடை வளர்க்குற மாதிரி இருக்குது. இந்த 20-25 லிட்டர் கறக்கிற மாட்டில் மட்டும் ஒரு 30 ரூபா ஒரு 60 ரூபா நம்மளுக்கு லாபமாக வருதுங்க. இதே நேப்பியருக்கு பார்த்தீங்கன்னா 10 லிட்டர் கறக்கிற மாட்டில் ஒரு 53 ரூபா வரைக்கும் வருதுங்க. ஒரு 15 லிட்டர் கறக்கிற மாட்டில் ஒரு 100 ரூபா வரைக்கும் வருது. இதே பார்த்தீங்கன்னா ஒரு 20 லிட்டர் கறந்துட்டு இருந்த மாட்டில் குறைஞ்சது ஒரு 180 ரூபா வரைக்கும் வருதுங்க.
எங்கள் மாடுகளுக்கு பார்த்தீங்கன்னா இதே காலகட்டத்தில் கரெக்டாக ஒரு 180 ரேஞ்சு நம்ம கரெக்டாக வருதுங்க. இன்னொன்று பார்த்தீங்கன்னா நம்ம சைலேஜ் போட்டு நம்ம மாடுகளை வந்து நம்ம வளர்த்தும் போது ஃபேட்டஸ்னஸ் வந்து கண்டிப்பாக அதிகமாகிறதுன்றது உண்மைதான். சரி, ஃபேட்டஸ்னஸ் அதிகமானால் கண்டிப்பாக உங்களுக்கு வந்து பால் விலையும் கொஞ்சம் அதிகமாக வரும் இல்லைங்களா? அப்படி பால் விலையும் அதிகமாகும் போது கண்டிப்பாக நம்மளுக்கு லாபம் வரணும். அப்படி வருதா அப்படின்றத நம்ம ஒரு சின்ன ஒரு கால்குலேஷனில் பார்க்கலாம். இப்போ Napier போடும்போது பார்த்தீங்கன்னா ஒரு ஃபேட்டர்னஸ் ஆஃப் ஒரு 4 ஒரு 8 வருது அப்படின்னு ஒரு நம்ம ஒரு ஒரு குத்து மதிப்பாக ஒரு கணக்கு வச்சுட்டு அதை நம்ம ஆன்லைனில் செக் பண்ணிவிட்டு அதை வந்து நம்ம சைலேஜுக்கு வந்து எவ்வளோ டிஃப்ரென்ஸ் வருது அப்படின்றத கணக்கை வச்சு இந்த கால்குலேஷன் வந்து நம்ம போட்டிருக்கோம்.
இப்போ நார்மலாக நம்ம சொசைட்டியில் பார்த்தீங்கன்னா ஒரு 4 ஃபேட்டு 8 SNF வந்துச்சு அப்படின்னா ஒரு 34 ரூபா பேசிக் ப்ரைஸ் வருதுன்னு வச்சுக்கோங்க. அதையும் வச்சு ஒரு சின்னதாக ஒரு கணக்கு போட்டிங்கன்னா நம்ம சைலேஜ் போட்டு வரக்கூடிய பாலோடைய ஃபேட் SNF கொஞ்சம் இன்க்ரீஸ் ஆகி வருது. அதில் எந்த மாற்றமும் சொல்ல. அதோடைய விலை பார்த்தீங்கன்னா ஒரு 35 ரூபாயிலிருந்து ஒரு 36 ரூபா வரைக்கும் வருதுங்க. 36 36 ரூபா வரைக்கும் வருதுங்க. அதே Napier மட்டும் நம்ம போட்டு நம்ம பாலை கறந்தோம் அப்படின்னா கொஞ்சம் ஃபேட் SNF கொஞ்சம் கம்மியாக வருது. அதோட கணக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 34லேருந்து ஒரு 35க்குள்ளே வருதுங்க. இதில் ஒரு அப்படி ஒன்றும் ஒரு பெரிய டிஃப்ரெண்ட் வர்றதில்ல. ஒரு 1 ரூபா 20 பைசா வருதுங்க. இந்த 1 ரூபா 20 பைசாவும் மாடு ஹெல்த்தியாக இருந்து நல்ல முறையில் பராமரிப்பு இருந்தால் தான் இந்த ரிசல்ட் வருமோ இல்லையோ, நம்மளுக்கு போட்ட உடனே இந்த ரிசல்ட் வராது. நான் இங்கே கீழே கொடுத்துருக்கிற விட்டமின்ஸ் மற்றும் மினரல்ஸ் தான் இனப்பெருக்கத்துக்கு பார்த்தீங்கன்னா மாட்டில் பெரிய சப்போர்ட் பண்ணுது. நான் இதை சரி நான் போடுற நேப்பியரோட கம்பேர் பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு பார்த்தா மக்காச்சோளத்தை விட நேப்பியரில் தான் பார்த்தீங்கன்னா இந்த சத்துக்கள் வந்து அதிகமாக இருக்குது. மக்காச்சோளத்தில் ரொம்ப கம்மியாக இருக்குது. ஏதோ ஒன்றோ ரெண்டோ தான் பார்த்தீங்கன்னா ஒரே அளவு இருக்குது, மீதி எல்லாம் ரொம்ப கம்மியாக இருக்குது. இப்படி கம்மியாக இருக்கிற பட்சத்தில் நம்மளுக்கு அந்த ஹீட்டு வர்றது, அந்த ஓவுலேஷன் நடக்கிறது, எக் டெவலப்மெண்ட் ஆகிறது, இந்த ஹார்மோனல் இம்பேலன்ஸு, இந்த மாதிரி நிறைய பிரச்சனைகள் வரும்.
அப்போ நம்ம சைலேஜ் தான் போட்டு நம்ம மாடு வளர்த்துறோம் அப்படின்ற பட்சத்தில் இந்த பிரச்சனையை நம்ம எப்படி டேலி பண்ணலாம் அப்படின்னா, எந்தெந்த நியூட்ரிஷன் வந்து குறைபாடு இருக்கோ அதை வந்து நம்ம வந்து கொஞ்சம் அதிகப்படுத்தி கொடுக்க வேண்டியதாக இருக்குங்க. அதுக்கு பதிலாக நம்ம ரெகுலராக என்ன இப்போ சப்ளிமெண்ட் நம்ம கொடுத்துட்ருக்கோமோ, அதாவது தாது உப்புகள் மினரல் மிக்சர் நம்ம கொடுத்துட்ருக்கோமோ அதை வந்து கொஞ்சம் அதிகம் பண்ணி கொடுக்க வேண்டியதாக இருக்கும். ஒரு மினிமம் பார்த்தீங்கன்னா ஒரு நம்ம ஒரு 50 கிராம் கொடுத்துட்ருக்கோம்னா ஒரு 75 கிராம் கொடுக்கலாம். அதுக்கு மேலே நம்ம கொடுக்கக்கூடாது. ஏன்னா அதுக்கு மேலே ராங் பீரியட் நம்ம கொடுத்துட்டே இருந்தோம்னா லிவர் பாதிக்கப்படும். அதனால் ஒரு 100 கிராம் 50 கிராம் கொடுத்துட்டுருக்கோம் ஒரு நாளைக்கு அப்படின்னா ஒரு 75 கிராம் வரைக்கும் நம்ம கொடுக்கலாம். நீங்கள் நினைக்கலாம் இவர் சொல்கிறது தப்பு, இந்த கால்குலேஷன் தப்பு, ஏன்னா வந்து நிறைய பேர் வந்து மக்காச்சோளம் சைலேஜ் போட்டு லாபம் சம்பாதிக்கிறாங்க அப்படின்னு நீங்கள் சொல்லலாம். நானும் வந்து இந்த மக்காச்சோள சைலேஜ் போட்டு நம்ம நேப்பியருக்கு ஈக்குவலாக நம்ம சம்பாதிக்கணும் அப்படின்னா என்ன பண்ணலாம் நம்ம சம்பாதிக்க முடியும் அப்படின்னு நானே ஒரு கற்பனையாக வந்து ஒரு கால்குலேஷன் போட்டேங்க. நீங்களே பாருங்கள்.
ஒரு பண்ணையில் நம்ம உற்பத்தி செய்யக்கூடிய மொத்த பாலையுமே நம்ம 48 ரூபா ரேஞ்சுக்கு நம்ம விற்பனை செய்தால் மட்டுமே நம்மளால் வந்து நேப்பியரில் பெறக்கூடிய லாபத்தை நம்மளால் பெற முடியும்.
புதுசாக இதுக்குள்ளே வர்றவங்களுக்கும் பண்ணை ஆரம்பிக்கிறவங்களுக்கும் இது ரொம்ப ஈஸியாக தெரியலாம். ஒரு 48 ரூபா 50 ரூபாய்க்கு சேல் பண்ணிடலாம், ஒரு சிட்டிக்குள்ளே கொண்டு போய் சேல் பண்ணிடலாம் அப்படின்னு. ஆனால் அதை பண்ணிட்டு இருக்கிறவங்கள போய் கேளுங்க, அது எவ்வளோ கஷ்டம் அப்படின்னு. ஏன்னா ஒரு பழையில ஒரு 50 லிட்டர் 60 லிட்டர் ப்ரொடக்ஷன் ஆகுதுன்னா நீங்கள் 60 லிட்டர் பாலையுமே மொத்தம் 100% பாலையுமே நீங்கள் கொண்டு போய் நீங்கள் 50 ரூபா இல்லை 48 ரூபாய்க்கு நீங்கள் சேல் பண்ணால் தான் நீங்கள் மக்காச்சோளத்தை தட்டாவோ இல்லை வந்து சைலேஜாவோ பண்ணி கொடுக்கும்போது உங்களுக்கு ப்ராஃபிட் வருங்க. இதில் எப்படி பண்ணலாம் அப்படின்னா, ஒன்று நீங்கள் பின்னாடி கஷ்டப்படணும், உங்களுக்கு லாபத்தை பற்றி பெருசாக பார்க்க தேவையில்லை, உங்களுக்கு எவ்வளோக்கு போகுதுன்னு. ஏன்னா 35 ரூபாய்க்கு சேல் ஆனாலும் ப்ராஃபிட் வரணும் அப்படின்றதுக்காக மட்டும்தான் இந்த மாதிரி வீடியோஸ்லாம் நம்ம பண்ணுறோம். நீங்கள் வந்து பெரிய பெரிய ஃபார்ம்ஸ் வச்சுருப்பாங்க, அவங்க வந்து சைலேஜ் போட்டு இல்லை மக்காச்சோளம் போட்டு விற்பனை செய்கிறாங்க அப்படின்னா அவங்களோட விற்பனை என்னென்னு பாருங்கள். அந்த விற்பனையை வந்து நீங்கள் வந்து மேட்ச் பண்ண முடியுமா அப்படின்றத நீங்கள் பிளான் பண்ணி பாருங்கள். மக்காச்சோளம் வந்து ஒரு நல்ல பொருள் தான், இல்லைன்னு சொல்லலை. மக்காச்சோளம் மாதிரி வந்து ஒரு பால் உற்பத்திக்கு தேவையான எல்லா பொருளுமே அந்த மக்காச்சோளத்தில் இருக்குது, இல்லைன்னு சொல்லலை. சரி, மக்காச்சோளத்தை யூஸ் பண்ணும்போது உங்களால் கான்சன்ட்ரேட் ஃபீடை கம்மி பண்ண முடியும், லாபம் பண்ண முடியும், ஓகே. பட் அந்த லாபம் மக்காச்சோளத்தில் போடும்போது போயிருமே அப்படின்றத நான் சொல்ல வரேன். நீங்கள் ஒரு 4 மாடு வச்சுருக்கீங்க, உங்களால் நீங்கள் பண்ண முடியும் நேப்பியர் போட்டு. ஒரு 5 மாடு 20 மாடு பண்ணும்போது எப்படி பண்ண முடியும் அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். நீங்கள் அடுத்தடுத்து கொண்டு போகும்போது நீங்கள் தான் வந்து அதை அப்டேட் பண்ணணுங்க. நம்ம ஒரு ஆள்கூலி போட்டு நேப்பியரை வெட்டி போட்டாலுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இவ்வளோ செலவு வராது. அதுதான் நான் சொல்ல வரேன். இல்லை உங்களுக்கு 5 ஏக்கரா 6 ஏக்கரா இடம் இருக்குதுன்னா தாராளமாக நீங்கள் வந்து மக்காச்சோளத்தை பயிரிட்டு நீங்கள் வெட்டி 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 ரொட்டேஷன் முறையாக போடலாம். என்னென்னா இப்போ நம்ம ஒரு மாட்டுக்கு ஒரு 20 ரூபா சொல்கிறோமா நம்ம நேப்பியர் போடும்போது செலவாகிறதுன்றத, அதுக்கு போகும்போது ஒரு 40 ரூபா செலவாகுங்க. டோட்டலாக சேர்த்து ஒரு 60 ரூபா உங்களுக்கு வந்து மக்காச்சோளத்தை யூஸ் பண்ணும்போது செலவாகும். அப்போது அந்த 60 ரூபாயை நீங்கள் பாலோடைய லாபத்தில் வந்து நீங்கள் உங்களுதுலேருந்து போகிற மாதிரி இருக்கும். நீங்கள் வந்து பாலை வந்து கொஞ்சம் சேர்த்து வந்து விற்கிற மாதிரி இருக்கும். இப்போ நம்மளுடைய கான்செப்ட் என்னென்னா அப்படின்றத 35 ரூபாய்க்கு விற்றாலுமே நம்மளால் ஒரு கணிசமான லாபம் எடுக்க முடியுமா அப்படின்ற பிளான் படி தான் நம்ம பேசிகிட்டு இருக்கோம். அந்த ஒரு கான்செப்ட்டுக்கு பார்த்தீங்கன்னா சைலேஜும் மக்காச்சோளமும் கொஞ்சம் தடையாகவே இருக்குன்னு தான் சொல்ல முடியும். அதில் நல்ல பொருள்கள் இருந்தாலுமே நம்மளால் வந்து பாலில் வந்து விற்பனை முடியல, நம்ம ஊரில் பண்ண முடிய மாட்டேங்குது. சரி, நான் மக்காச்சோளம் போட்டு எப்படியா பால் 50 ரூபா 55 ரூபாய்க்கு மேலே வித்துறேன் அப்படின்னு நீங்கள் யோசிச்சிங்கன்னா நீங்கள் இந்தந்த விஷயமெல்லாம் கண்டிப்பாக பண்ணியிருக்கணும். ஏன்னா அதில் வரக்கூடிய நியூட்ரிஷன் குறைபாடெல்லாம் நீங்கள் மேட்ச் பண்ணுறதுக்கு நீங்கள் வந்து அந்த சொன்ன மாதிரி மினரல் மிக்சரை கொஞ்சம் அதிகப்படுத்தி கொடுங்க. வேறு என்னென்னா ப்ரொடக்ஷன் கஷ்டம் முடிஞ்ச அளவுக்கு கம்மி பண்ணுங்கள். நீங்கள் சோளத்தட்டை நீங்களே வாங்கி நீங்களே சைலேஜ் ப்ரிப்பேர் பண்ணுங்கள். இந்த மாதிரி பண்ணும்போது ஏதோ நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு வந்து கொஞ்சம் வந்து லாபத்தை வந்து அதிகப்படுத்தலாம். இப்போ நிறையா கம்பெனிகள் பார்த்திங்கன்னா இது ஒரு பெரிய மார்க்கெட்டிங் ஸ்ட்ராட்டஜியாக கொண்டு போகிறாங்க. மக்காச்சோளம் போட்டோம்னா ஒரு 25% மில்க் இன்க்ரீஸ் ஆகுது, ஃபேட்டனஸ் இன்க்ரீஸ் ஆகுது, அது இல்லாமல் மாடு வந்து நல்லா செனை பிடிச்சிரும் அப்படின்னு. இப்போ நம்ம பார்த்ததெல்லாம் ஃபேக்ட் செக் பண்ணி பார்த்துருப்பீங்க. எல்லாமே பண்ணோம்னாலுமே எண்ட் ஆஃப் the டே எங்கே வந்து நிற்கும்னா அந்த லாபம் நம்மளுக்கு வரலைன்னா பின்னாடி என்ன நடந்து நம்மளுக்கு என்ன பிரயோஜனங்க, நம்மளால் எதையுமே பண்ண முடியாது. நம்ம லாபம் வருமா அப்படின்றத பார்த்து தான் நம்ம வந்து மித்த விஷயங்களை ஒவ்வொன்று ஒன்று செய்யணும். இன்னொன்று மாடோட ஆரோக்கியத்தையும் பார்க்கணுங்க. நம்ம ஒரு விஷயம் நம்மளுக்கு சொல்கிறாங்க இதை போடுங்க அப்படின்னா அதை அப்படியே பிளைண்டாக நம்ம வந்து போட்டுறாமல் அது மாட்டுக்கு எந்த அளவுக்கு தேவைப்படுது, அது மாட்டுக்கு உண்மையாகவே தேவைப்படுதா, அதில் சத்துக்கள் வந்து இருக்குதா, அது தேவையான வந்து பொருட்கள் வந்து மாட்டுக்கு வந்து உபயோகமாக இருக்குதா அப்படின்றத ஃபேக்ட் செக் பண்ணி அதுக்கப்புறம் தான் வந்து நம்ம மாட்டுக்கு வந்து அதை கொடுக்கணுங்க. எந்தெந்த பொருளை கடைசி ஸ்டேஜில் அதை வந்து மனுஷன் வந்து சாப்பிட முடியலையோ, ஹியூமன் வந்து சாப்பிட முடியலையோ, அது நேராக மாட்டுக்கு தான் வருங்க, வேஸ்ட்டாக வரும். எல்லா வேஸ்ட்டுமே மாட்டுக்கு தான் போகுது. அதனால் எந்த பொருள் போட்டாலுமே அதில் இருக்கக்கூடிய நச்சுத்தன்மையெல்லாம் எப்படி இருக்குது என்னன்றதை தெளிவாக பார்த்து அதுக்கப்புறம் மாட்டுக்கு வந்து அது உபயோகிங்க.